Welcome to SK real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான தோப்பு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. தார் ரோடு ஃபேஸிங்கில் கொண்டு வந்திருக்கிறோம். தனி கிணறு, தனி சர்வீஸு, உங்களுக்கு வந்து சின்ன ஃபார்ம் ஹவுஸோட ஒரு அருமையான தோப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக டிஜே கண்ணுங்க. அப்படியே மரம் பாருங்க, தெரியுதுங்களா? மரத்தில் அப்படியே பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. அப்படியே அந்த இளநீ அப்படியே நிலத்துல முட்டிட்டு நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து உரத்தை கொடுத்து நல்ல ஒரு ஈல்டு வர்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து தென்னை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. ஒரு அருமையான தோப்பு. செஞ்சேரிமலை ஏரியாவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோப்பு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விலையெல்லாம் 1.5 கோடி. ரேட்டை கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா பூமி வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாதி பேர் போயிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு சைட் போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் வாங்கினா ஒரு ஏக்கராவுக்கு 40 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா கழிஞ்சிருங்க. 60 சென்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா சைட் போடுவாங்க. ஆனால் மக்கள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் 5 லட்ச ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கம்மி பண்ணிங்க, சென்ட் ஒரு 4 லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஏக்கர் 4 கோடிக்கு போகுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலருக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கருத்துங்க, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பூமி வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க விவசாயத்துக்கு தான் நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூமி கொடுக்குறது வந்து கரெக்டாக ரீசனபிளான விலையில் வந்து சொல்லுங்கள். இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பையரு இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊரடி பூமியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிந்தலப்புன்னு சொல்லுவாங்க. சிந்தலப்புலேருந்து பெரியவெட்டி போகிற வழியில் ஒரு ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் வந்தோம்னா போதும், இந்த தோப்புக்கு வந்துடலாம். ஒரு அருமையான தோப்புங்க. இந்த தோப்போட ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா உடனடியாக கிரையம் பண்ணிக்குவீங்க. ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1.5 கோடி 2 கோடி சொல்லிட்டு இருக்கிற ஏரியாவில் ரோட்டு மேலே இருந்தால் அவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி கொடுக்கலான்னு சொல்லி போட்டு ஒரு முடிவில் நல்ல ஒரு அருமையான தோப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். 65 ரூபா அப்படிங்கிறது ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் வந்து பூமி வந்து நேரில் பாருங்கள். எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஈல்டுக்கு வந்துட்டு இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா முழு பலன் உங்களுக்கு தான். உங்களுக்கு மரத்தை காட்டுறேன் பாருங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈனி நல்ல காப்புல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு ஷார்ட்டர் சுவிட்சுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே தூக்கி போட்டோம்னா அப்படியே வந்து மரத்துக்கு தண்ணி வாஞ்சிக்கு, கீழே தூக்கி போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து போர் தண்ணி அப்படியே கிணத்துல விழுந்துட்டு, கிணத்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே உப்பாரோட இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு எந்த காலத்துலேயும் பஞ்சமே வராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தெல்லாம் கலக்கி தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உரம் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அவர் ஆட்டோமேட்டிக் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் நீங்கள் பூமியை வாங்க முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டு பிடிச்சதுன்னா டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறேன். என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லொக்கேஷன் அண்ட் என்ன டீட்டெயில் வேணாலும் நான் வாட்ஸ்அப் பண்ணி விட்றேங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சதுன்னா டைரெக்டாக லேண்ட் ஓனர் தான் பேசுவாருங்க, வேறு யாரும் பேச மாட்டாங்க. டைரெக்டாக லேண்ட் ஓனர் கொண்டு போய் விட்றோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பேசிக்கங்க. உங்களுக்கு என்ன விலை கட்டுப்படியாதோ அந்த விலைக்கு நீங்கள் வந்து பேசி வாங்கிக்கலாம். கிணறு பாருங்க, அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேரி கட்டிங்க. தண்ணி காட்டுறோம் பாருங்க அப்படியே கிணத்துக்குள்ளேங்க.
அழகாக அப்படியே மேலால் நிற்கிதுங்க தண்ணி. உங்களுக்கு ஊரடி பூமிங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே லேண்டு நம்ம ட்ரோன் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக லேண்டு எல்லாத்தையுமே வந்து தெளிவாக காட்டுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு 4 பேர்த்துக்காக ஷேர் பண்ணுங்கள். வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை பார்த்தோமா ஸ்கிப் பண்ணோமா போனோமான்ட்டு இருக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு 2 பேர்த்துக்காக ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுது. கம்ப்ளீட்டாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுட்டாங்க. கேட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.